நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
முதலமைச்சர் கேட்ட தொகையை மத்திய அரசு வழங்கினால் 6000 தொகையை விட கூடுதலாக தருவோம் என்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் kanimozhi karunanidhi. மக்களுக்கு ஜாதி பிரச்சனை மத பிரச்சனை தொடர்ந்து தூண்டிவிட்டு செயல்படுகிறது பாஜக. மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்னையில் பல்வேறு இடங்களில் நிவாரணம் உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சென்னை மயிலாப்பூரில் உள்ள பிருந்தாவனம் தெருவில் 1000 நபர்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இதில் திமுக துணை பொதுச் செயலாளரும் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினருமான kanimozhi karunanidhi மற்றும் தமிழச்சி தங்கபாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு நிவாரணங்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசும் மற்றும் திராவிட அரசும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருவதாக அவர் கூறினார். நிவாரணத் தொகையாக 6000 ரூபாய் இன்று முதல்வர் கரங்களால் வேளச்சேரியில் வழங்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். மேலும்
சென்னையிலே வீசிய புயலால் தொடர் மழையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாடு அரசும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் பல்வேறு நலத்திட்டங்களையும் உதவிகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உதவிகளின் ஒரு பகுதியாக இன்று பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு, ரேஷன் கார்டு இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு 6000 ரூபாய் உதவித்தொகையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து இன்று அந்த 6000 ரூபாய் கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வு முதலமைச்சர் அவர்களுடைய கரங்களால் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு பகுதியிலே சென்னையிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு, அந்த குடும்பங்களுக்கு உதவக்கூடிய வகையிலே 6000 ரூபாயை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள்.
இன்றைக்கு இந்த பகுதி.
இன்றைக்கு இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு 121வது வட்டத்திலே இருக்கக்கூடிய மயிலை தொகுதி, தென் சென்னையிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே நலத்திட்டங்களை, நிவாரணப் பொருட்களை அவர்களுக்கு வழங்கியிருக்கிறோம்.
121வது
மேடம், மக்களின் வளர்ச்சிக்கு ஒரு எதிரான கட்சி தான் திமுக அப்படின்ற மாதிரி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்?
இல்லை, பாஜக ஆட்சியில இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வேலை வாய்ப்புகளே இல்லை என்று சொல்லக்கூடிய, யாருக்குமே வேலை வாய்ப்பு இல்லை, எந்த முன்னேற்றமும் இல்லை என்று விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லா தொழில் வளர்ச்சியும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு இடையே ஜாதி பிரச்சனைகள், மத பிரச்சனைகளை தொடர்ந்து தூண்டிவிட்டு அவர்களுடைய அடிப்படை வாழ்வாதாரமே பாதிக்கக்கூடிய ஒரு சூழலை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதனால மக்களுக்கு, இந்த நாட்டுக்கு எதிரானவர்கள் யார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ள முடியும்.
என்னங்க கேட்கல.
கேட்கலங்க.
ஸ்மிருதி இரானி அவர்கள் நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்து
ஸ்மிருதி இரானி.
இல்ல, தேவைப்படக்கூடியவர்கள் சில பேரால வந்து வேலைக்கு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்காது. சில பேரால வந்து அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு வேலைக்கு வரக்கூடிய நிலையிலே அவர்கள் இருப்பார்கள். அதனால யாருக்கு எது தேவையோ அப்படி வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கப்பட வேண்டும்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குறதுனால தான் 6000 ரூபாய் நிவாரண தொகையை வழங்குறாங்க அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman ஒரு குற்றம் சாட்டியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான்
இல்ல,
மழையும் அதுவும் வந்து தோணுச்சா?
இல்லைங்க,
கூடுதலாகவும் வழங்கணும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
ம்.
இல்லைங்க. நாங்க வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மழை வர வேண்டும், வெள்ளம் வர வேண்டும் என்று, புயல் வர வேண்டும் என்று எந்த முயற்சியும் செய்யவில்லை. அது வந்ததுனால முதலமைச்சர் மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த நிவாரண தொகையை அறிவித்திருக்கிறார்கள். இதுக்கும் தேர்தலுக்கும் எப்படி முடித்து போட முடியும்?
மேம், அதே போல் நம்ம மத்திய அரசு கிட்ட கேட்கப்பட்ட தொகை வந்து உடனடியாக கொடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அவங்க 10,400 ரூபா கொடுக்கணும்னு சொன்னதில் நம்ம 6,000 தான் கொடுக்குறதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க மத்திய அரசு.
யாரு அவங்க காசு கொடுத்தா நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் 10,000 என்ன 20,000 கூட கொடுப்ப தயாராக இருப்பார்கள். நமக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகையை கொடுக்கட்டும். நமக்கு நியாயமாக மத்திய ஒன்றிய அரசாங்கம் வழங்க வேண்டிய நிதியை இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையின்படி சென்னையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளுக்கு நாம் கேட்டிருக்கக்கூடிய சரியான கிட்டத்தட்ட 7,000 கோடிக்கு மேல் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று முதலமைச்சர் அவர்கள் நிவாரணம் கேட்டிருக்கிறார்கள். அதை வழங்கினால் நிச்சயமாக ஏற்றி வழங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.